என்னை என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. காரணம் வந்து கடந்த நாலு வருஷமாக தான் நாங்கள் வந்து அரங்கு எடுத்து ஒரு புத்தக கண்காட்சியாக பங்கு பெறுறது. இது நாலு வருஷமாக தான். இந்த நாலு வருஷத்தில் அந்த முதல் வருஷம் வந்து டபுள் ஸ்டாலாக கிடச்சிது. ஆனால் அந்த அளவுக்கு எங்ககிட்ட புத்தகம் இல்லை, இருந்தாலும் அங்கே விற்பனை இருந்தது. கடந்த ரெண்டு வருஷமாக தொடர்ந்து இயங்கிட்டு இருந்தாலும் இந்த வருஷம் எங்களுக்கு கிடச்சிருக்கிற ரீச் வந்து பெரிய அளவில் இருக்குது. காரணம் இது பரிதி பதிப்பகத்துடைய பதினோராவது ஆண்டு. அதனால் நாங்கள் கொஞ்சம் கூடுதலாக சில புத்தகங்களை வந்து சலுகை விலையில் கொடுத்தோம். குறிப்பாக பவா செல்லதுரையுடைய அவர் சொன்ன கதைகள், அவருடைய உரைகள், நேர்காணல்கள், அன்புள்ள பவாவுக்குன்னு அவருக்கு எழுதின கடிதங்கள், இந்த நான்கு புத்தகங்கள் தனித்தனியாக ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் விலையில் இருந்தது. அதை வாசகர்களுக்காக ஐநூறுரூபாய்க்கு கொடுத்தோம். அந்த ஐநூறுரூபாய்க்கு கொடுத்ததுனால கிட்டத்தட்ட வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது செட்டு இது வரைக்கும் விற்பனை ஆகிருக்கு. இந்த பரிதி பதிப்பகத்தில் ஒரு குறிப்பிட்ட ஒரு தலைப்பிலான புத்தகங்கள் வந்து ஒரு இரநூத்தம்பது செட்டு ஒரே ஃபேரில் வைத்தது இதுதான் முதல் தடவை. இப்போ இந்த மாதிரியான விற்பனை வந்து வெவ்வேறு புத்தகங்களுக்கு வந்து நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை வந்து இந்த புத்தக கண்காட்சி கொடுத்துருக்கு. அடுத்து முக்கியமாக தமிழ் ஹிண்டுவில் வந்து மா அரங்கநாதன் படைப்புகள் வந்து முத்துக்கள் பத்தில் முத்துக்கள் பத்தில் வந்து எழுதியிருந்தாங்க. அதை எழுதின பிறகு நான் அதற்கான ரீச் வந்து ரொம்ப பெரிய அளவில் இருந்தது. கிட்டத்தட்ட இது ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா விலை. ஆனால் இதையும் சலுகையில் எட்நூறுபாய்க்கு தான் கொடுத்தோம். இருந்தாலும் எட்நூறுபா கொடுத்தும் பல பேர் வாங்கியிருக்காங்க. அதனால் இந்த புத்தகமும் இது கடந்த ரெண்டு வருஷமாகவே கலைஞருடைய இந்த பத்திரிகையாளர் மன தொகுத்து வெளியிட்ட கலைஞர் என்னும் மனிதருங்கிற அந்த புத்தகம் வந்து ஒரு முக்கியமான புத்தகமாக பரிதி பதிப்பகத்துக்கு அடையாளம் சொல்லக்கூடிய ஒரு புத்தகமாக இருக்குது. அது வந்து இந்த ஃபேரில் கணிசமாக விற்பனையாக இருக்குது. இது விற்பனையாகிறதுக்கு இன்னொரு கூடுதல் காரணம், அவர் மனா தாய் இணையதள ஆசிரியராக இருக்கிறதுனால அந்த இணையதளத்தில் அதிகமாக இந்த புத்தகங்களை பற்றி எழுதியிருந்தாங்க. அதனால் கேட்டு வந்து வாங்கிட்டு போனாங்க. இதையும் வந்து முப்பது சதவீத தள்ளுபடியில் கொடுத்தோம். அதனால் இந்த புத்தகமும் என்னுடைய பதிப்பகத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான விற்பனையான புத்தகங்களாக இருக்கும். இது ஆக்சுவலாக மறுபதிப்பு வந்து ஆயிரம் பிரதிகள் விற்று தீர்ந்திருக்கின்றது. இது ஒரு பெரிய சிறப்பு. எல்லாவற்றுக்கும் மேலே நான் ஆசிரியர்களுக்காக தொகுத்து முக்கியமாக பள்ளிகள், ஆசிரியர்கள், மாணவர்களை மட்டும் களமாக கொண்ட கதைகள், கட்டுரைகள், பள்ளி நினைவுகள் சார்ந்த இந்த தொகுப்பு வந்து நானே தொகுத்தேன். மிக முக்கியமாக இது வந்து ஆசிரியர்கள் கிட்ட போய் சேரணுங்கிறதுக்காகவே கிட்டத்தட்ட எட்நூறுபா மதிப்புள்ள இந்த புத்தகத்தை முந்நூறு ரூபாய்க்கு பண்ணியிருக்கோம். இதை வந்து அதாவது விலையை பார்க்க பார்க்காம அட்டை படத்தை பார்த்தே எடுத்து வைக்கக்கூடிய ஒரு புத்தகமாக இருக்குது. இந்த புத்தக கண்காட்சியில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம், இந்த புத்தகம் அதிகமான ஆசிரியர்கள் கையில் சேர்ந்துருக்குன்றது ஒரு பெரிய மகிழ்ச்சி.
இந்த புத்தக கண்காட்சி உங்களுக்கு விற்பனையெல்லாம் திருப்தியாக இருந்ததா?
அது திருப்தி தான். அதாவது குறைந்தபட்சம் வந்து ஒரு டபுள் ஸ்டால் இருந்தால் ஒரு மூணு லட்சம் ரூபாய்க்காவது விற்பனையானால் தான் இந்த வாடகை இதெல்லாம் சரியாகும். ஆனாலும் நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்டாக் என்ன அப்படிங்கிறதும் பார்க்கலாம். நம்ம பல்வேறு புத்தகங்களை வாங்கி வச்சு விற்பனை பண்ணால் அது அந்த டேர்ன் ஓவர் வைஸ் வந்துடும். ஆனால் நம்ம பதிப்பகம் சார்ந்த புத்தகங்கள் அதிகமாக விற்பனை ஆகிறதுக்கு அது தடையாக இருக்கும். அதனால் நான் கூடுமான வரைக்கும் என்னுடைய பதிப்பகம் சார்ந்த புத்தகங்கள் அதிகமாக வச்சதுனால எனக்கு இது திருப்தியான ஒரு விற்பனை.